ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க Sathish. Welcome to Magic Mind Voice. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, லாஸ்ட் வீடியோல <clears throat> ஒரு கோல் அச்சீவ் பண்றதுக்கு 6 முக்கியமான விஷயம் வேணும். அந்த 6 முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இருந்தால் எல்லா கோலையும் ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ணிடலாம்னு சொன்னேன். அதில் வர ஒன் ஆஃப் the component, ரொம்ப இம்பார்ட்டண்டான காம்போனன்ட், அதை பற்றி வர ஒரு ஸ்டோரி. ஸோ அதுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை இதில் நான் கவர் பண்ண போகிறேன். இப்போ அந்த ஸ்டோரி என்னன்னா, ஒரு இளவரசனோட ஸ்டோரி தான். அந்த இளவரசன் வந்து பார்த்தீங்கன்னா வாள்வீச்சுல ரொம்ப எக்ஸ்பர்ட், ரொம்ப ஸ்கில்டு. நிறைய வெளிநாட்டுலாம் போய் வெளியூர்லாம் போய் வாள்வீச்சை பற்றி கற்றுக்கிட்டு வந்து ரொம்ப ஸ்கில்டாக இருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜாவுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம பையன் வந்து ரொம்ப வாள்வீச்சில் ரொம்ப ஸ்கில்டான ஒரு மாஸ்டரி அச்சீவ் பண்ணிட்டாரு, ரொம்ப ஸ்கில்டான பர்சன் சொல்லிட்டு வெளியெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, அந்த அரண்மனையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலி வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு பெருச்சாலின்னு வச்சுக்கோங்க. அந்த பெருச்சாலி பண்ற அட்டகாசத்தை யாராலையும் தாங்க முடியல. அப்ப அரண்மனையில இருக்க பூனையை இது பண்றப்போ என்னாச்சுன்னா, அதை பூனையால பிடிக்க முடியல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மகாராஜா சொல்றாரு, நம்ம பையன் தான் வாள்வீச்சுல ரொம்ப எக்ஸ்பர்ட் இல்ல, பையன்கிட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு பையன்கிட்ட சொல்றாரு, நீ என்ன பண்றன்னா அந்த எலியை இது பண்ணிடுற, கொன்னுடுற அப்படின்னு சொல்லிட்டு. பையன் என்ன பண்றான்னா, இதெல்லாம் ஒரு வேலையாடாடி ஜுஜுப்பி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, வாளை எடுத்துட்டு போய் அந்த இடம் ஃபுல்லா, அரண்மனை ஃபுல்லா வாளை வீசுறாரு. ஆனா பாருங்க, அன்பார்ச்சுனேட்லி அந்த வாள் அந்த எலி மேல படவே இல்லை. அது தப்பிச்சு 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 அதோட பொந்துக்கு போயிடுச்சு. ஸோ இளவரசனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இதை கேள்விப்பட்ட மகாராஜாவுக்கும் வருத்தமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற ரகமான பூனையெல்லாம் எடுத்துட்டு வந்து விட்டு பாக்குறாங்க. எதாலையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த எலியை பிடிக்கவே முடியல. எலி வந்து பாத்தீங்கன்னா தப்பிச்சு போயிட்டே இருக்கு, எஸ்கேப் ஆகிட்டே இருக்கு, டாம் அண்ட் ஜெரியில வர ஜெரி மாதிரி. ஸோ இப்போ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்ன பண்றதுன்னே புரியல. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இளவரசனுடைய பணி செய்யக்கூடிய ஒரு பணியாள்னு சொல்லுவாங்க, வேலைக்காரர். அவர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் என்னோட பூனையை கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே, உன்னோட பூனையை கொண்டு வான்னு சொல்லிட்டு, ஆனா அவரோட மைண்ட்ல என்னன்னா, எல்லாரும் என்னாலேயே முடியல, எக்ஸ்பர்ட்னு சொல்ற கேட் அந்த பூனைகளாலேயும் முடியல, பட் என்ன பண்ண முடியும் உன்னால, உன்னுடைய பூனையால, சரி ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வர சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, அவரோட பூனையை கொண்டு வந்தாரு. அது பாக்குறதுக்கே பார்த்தா நோஞ்சா நாட்டம் இருக்கு, ரொம்ப வீக்கா தான் இருக்கு. திடீர்னு அதை கீழே விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த எலி வர்ற வேகத்துக்கும் இது போய் அதை அட்டாக் பண்றதுக்கும் ஒரே கேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலியை பிடிச்சி கொன்னுடுச்சு. இதை பார்த்த உடனே மகாராஜாவுக்கும் ஆச்சரியம், இளவரசனுக்கும் ஆச்சரியம், எப்படி இது? அப்போ அந்த பணியாள் கிட்ட கேட்கறாங்க, எப்படி இது முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த பணியாள் என்ன சொல்றாருன்னா, என் பூனை வந்து அவ்வளோ டேலண்ட்லாம் இல்லை, அவ்வளோ புஷ்டியாவும் இருக்காது, அது கொஞ்சம் என்ன சொல்றது ரொம்ப வீக்கான பூனை தான். ஒன்னே ஒன்று தான், அது வந்து லாஸ்ட் 2-3 டேஸா ரொம்ப பசியோடு இருந்துச்சு. இதை கேட்ட உடனே அந்த இளவரசனுக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த கதை சொல்ல வர விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்துலயும் ஒரு பிடிப்பு, ஒரு பசி, ஒரு தாகம், ஒரு தேர்ஸ்டி இல்லை அப்படின்னா அந்த விஷயத்துல நம்மளால சக்சஸ் பண்ண முடியாது. ஸோ லாஸ்டா பேசின அந்த கோல் அச்சீவ் பண்றதுக்கான அந்த 6 கிரைட்டீரியாலையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்ட். அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாம எந்த ஒரு அடியுமே அதுக்கு அடுத்து வைக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட் இல்லாம மைண்ட் செட் வராது. மைண்ட் செட் இல்லாம ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ப்ராக்டிஸ் பண்ண முடியாம ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்து நம்ம கண்டினியூஸாக லேர்ன் பண்ணணும். வெறும் ஒரே விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தா அதில் இருக்க மிஸ்டேக் தெரியாது. அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதில் பர்சவரன்ஸ் இருக்கும். இது எல்லாத்துக்குமே பேசிக்கான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட், பசி. ஒரு பாட்டில் கூட வரும், தாகம் உள்ள மனிதருக்கே வாழ்வில் ருசி இருக்கும்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பைபிள்ல ஒரு அழகான வார்த்தை இருக்கும், தாகம் உள்ளவன் மேல நான் தண்ணீரை ஊற்றுவேன்னு சொல்லிட்டு. என்ன மீன் பண்ணுதுன்னா, இது எல்லாமே எந்த ஒரு விஷயத்துல ரொம்ப ஆர்வம் இருக்கோ, ரொம்ப ஒரு பசி இருக்கோ, அவங்களால அதில் வின் பண்ண முடியும். எக்ஸாம்பிள், நான் VKT Balan அவரோட லைஃப் ஹிஸ்டரியை படித்தேன். அவர்கிட்ட டிகிரி இல்லை, எந்த ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கான எந்த ஒரு விஷயமுமே அவர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சென்னையில் அவர் இருக்காரு. அவரோட லைஃப் ஹிஸ்டரி நான் சொல்ல விரும்பல, பட் நீங்கள் வேணும்னா யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, VKT Balan. அவர் இன்னைக்கு ஒரு ரொம்ப என்ன சொல்றது, அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அதுக்கு காரணம் அவருக்குள்ள இருந்த பசி. எப்படியாச்சும் செஞ்சு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆகணும், நம்ம வந்து ஒரு இடத்த அச்சீவ் பண்ணணுன்ற அந்த தாகம் இருந்துச்சு. அதனால அவர் அந்த பொசிஷனை அச்சீவ் பண்ணியிருப்பாரு. அவரோட லைஃப் ஹிஸ்டரியிலையும் பார்க்குறப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாரு. ஸோ அதே விஷயம்தான், யாருக்கு தாகம் இருக்கோ, யாருக்கு பசி இருக்கோ, யாருக்கு ஒரு விஷயத்தை குறித்து கொள்கை பிடிப்பு இருக்கோ, அவங்களால அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இது ஒரு சின்ன ஸ்டோரி, படிச்சதுல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you.